அனைவருக்கும் வணக்கம். Chinna Chinna Siragugal நிகழ்விற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நான் உங்கள் டாக்டர் டாரதி. நம் உள்ளம் நிறைய எவ்வளவோ விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள் இருக்கு. அவற்றையெல்லாம் அடைய முடியாதபடி ஏதோ ஒரு தடை இருக்கு. அந்த தடை என்ன? இந்த கதையை கேளுங்க. அவன் ஒரு பிச்சைக்காரன். அன்னைக்கு ஒவ்வொரு வீதியா அலையிறான், அவனுக்கு சாப்பாடே கிடைக்கல. கடைசியா ஒரு வீட்டு வாசல்ல நின்னு, அம்மா தாயே ஐயா யாராவது எனக்கு வந்து சோறு போடுங்களேன், பசி எனக்கு காதை அடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறான். அப்ப அந்த வீட்டுல இருந்து ஒருத்தர் பாத்திரத்தை கையில எடுத்துக்கிட்டு வெளியில வர்றாரு. வெளியில வந்துட்டு அவனை பார்த்துட்டு உள்ள போயிடுறாரு. ஐயா எதுவுமே கொடுக்காம உள்ள போறீங்களே ஐயா, எனக்கு பசியா பசியான்னு கெஞ்சுறான். அவனுடைய குரலை கேட்டு மறுபடியும் அவர் வெளியில வர்றாரு. வெளியில வந்துட்டு அவனை பாக்குறாரு. பார்த்துட்டு மறுபடியும் உள்ள போயிடுறாரு. என்ன இவரு வந்துட்டு அப்படியே உள்ள போறாரு, ஐயா என்னங்க ஐயா ரெண்டு தடவையும் உள்ள போயிட்டீங்களே ஐயா அப்படின்னு மறுபடியும் கெஞ்சுறான். மறுபடியும் அவர் அதே பாத்திரத்தை கையில எடுத்துட்டு வர்றாரு. பார்த்துட்டு அவனையும் பார்த்துட்டு உள்ள போக போறாரு. அப்பதான் கெஞ்சுறான், ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, என் மேல ஏதாவது தப்பு இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன், எனக்கு பசிக்குதுயா அப்படின்னு சொல்றார். இவன் சொன்னதை அவர் கேட்டுட்டு அவனையும் அவன் வைத்திருந்த அந்த பாத்திரத்தையும் மாறி மாறி பார்க்கிறார். அப்பதான் அந்த பிச்சைக்காரன் தன் கையில வச்சிருக்கிற பாத்திரத்தை பார்க்கிறான். அந்த பாத்திரம் அவ்வளோ அழுக்கா இருக்கு. ஐயா நில்லுங்க, புரிஞ்சிருச்சு என்று சொல்லிவிட்டு ஓடி போய் அந்த பாத்திரத்தை கழுவி விட்டு அவர் பாதம் நீட்டுறான். உடனே அவரு சுத்தமான தூய்மையான பால் சாதத்தை அதுல போடுறார். அந்த சாதத்தை பார்க்கறான், அவ்வளோ சந்தோஷம். இவ்வளவு தடையா இருந்தது அந்த பாத்திரத்தினுடைய அழுக்குன்றதை அவன் புரிஞ்சுக்கிறான். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள் எல்லாவற்றையும் அடைவதற்கு ஏதோ ஒன்று தடை. அந்த தடை என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா, கொடுக்க தயாரா இருக்கிற கடவுள் பெறுவதற்கு தயாரா இருக்கிற நமக்கு கட்டாயம் கொடுப்பாரு. இதுல மாத்து கருத்தே கிடையாது. அன்பிற்குரியவர்களே, இந்த கதையை நீங்க கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.